அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனம் அல் பக்கரால 119வது வசனம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அர்சல்னா பில் ஹக்கி பஷீர வ நதீர வ லா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம். நபியே, நாம் உம்மை உண்மையுடன் நல்லடியாருக்கு நன்மாராயணம் கூறுபவராகவும் தீயோருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே அனுப்பியுள்ளோம். நரகவாதிகளை பற்றி நீர் வினவப்பட மாட்டீர். இந்த வசனம் தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சொர்க்கம் குறித்து நற்செய்தி கூறுபவராகவும் நரகம் குறித்து எச்சரிக்கை விடுப்பவராகவும் நாம் அனுப்பியுள்ளோம் அப்படின்னு. நரகவாசிகளை பற்றி உம்மிடம் வினவப்பட மாட்டாது என்றால் உம்மை நிராகரித்தவர்கள் ஏன் நிராகரித்தார்கள் என்று உம்மிடம் நாம் கேட்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் பொருள்னு சொல்கிறாரு. அதே போல் 13வது அத்தியாயம் 40வது வசனத்தில், நபியே, அவர்களுக்கு நாம் வாக்களித்தவற்றில் சிலதை உம் வாழ்நாளிலே உம் கண்ணால் நீர் காணும்படி செய்தாலும் அல்லது அதற்கு முன்னரே நாம் உம்மை கைப்பற்றி கொண்டாலும் அதை பற்றி நீர் விசாரப்பட வேண்டாம். உம்முடைய கடமையெல்லாம் நம்முடைய கட்டளையை அவர்களிடம் சேர்ப்பிப்பதுதான். அவர்களிடம் கணக்கு வாங்குதல் நம்மிடமே இருக்கிறது. அதாவு பின் யாசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அப்துல்லா பின் அம்ரு பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அவங்கள சந்தித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணநலன்கள் பற்றி தௌராத்தில் இடம்பெற்றதை எனக்கு தெரிவிங்கள் அப்படின்னு கேட்டேன். உடனே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக குர்ஆனில் அவர்களின் குணநலன்கள் கூறப்பட்டிருப்பதை போன்றே தௌராத்திலும் கூறப்பட்டிருந்தன என்று கூறினார்கள். அது என்னென்ன குணநலன்கள் அப்படின்னா, நபியே உங்களை சாட்சியாளராகவும் நற்செய்தி கூறுபவராகவும் எச்சரிக்கை விடுப்பவராகவும் பாமர மக்களின் பாதுகாவலராகவும் நாம் அனுப்பியுள்ளோம். நீங்கள் என்னுடைய அடியார், என்னுடைய தூதர். உங்களுக்கு அல் முத்தவக்கில், இறைவனை சார்ந்திருப்பவர் என்று நான் பெயர் சூட்டியுள்ளேன். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணநலன்களாக குர்ஆன் சொல்லுச்சு. மேலும் தௌராத்தில் என்னென்ன குணநலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர் கடின சித்தம் கொண்டவரோ முரடரோ கடைவீதிகளில் கூச்சலிடுபவரோ அல்லர். ஒரு தீமையை வேறொரு தீமையால் தடுக்க மாட்டார். மாறாக அதை மன்னிப்பார், பொறுத்து கொள்வார். கோணலான ஒரு சமுதாயத்தை அவர் மூலம் சீராக்காதவரை அல்லாஹ் அவரது உயிரை கைப்பற்ற மாட்டான். அதாவது மக்கள் அனைவரும் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று கூறாதவரை அவர்களை அல்லாஹ் கைப்பற்ற மாட்டான். அவர் மூலம் குருட்டு கண்களையும் செவிட்டு காதுகளையும் மூடப்பட்ட உள்ளங்களையும் அல்லாஹ் திறப்பான். ஆக இந்த வசனம் மூலம் நாம் தெரிய வருவது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணநலன்களை குர்ஆன் மட்டும் இல்லை தௌராத்தும் தெளிவாக எடுத்துரைக்குது. இந்த உண்மையை கிறிஸ்தவர்களும் யூதர்களும் நன்றாக தெரிந்திருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் மீது உள்ள காழ்ப்புணர்வின் காரணமாக அவர்களை பின்பற்ற மறுக்கிறாங்க. வழிகட்ட வழியில இருந்து இறைவனுடைய சாபத்துக்கு ஆளாகிறாங்க. மேலும் ஒரு வசனத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.